Welcome back to our channel Manakkar five minutes botany YouTube channel. So TET paper one, TET paper டூக்கான answer கீயை தமிழ்நாடு ஆசிரியர் தேர்வு வாரியம் ஆசிரியர் தேர்வு வாரியம் டிஆர்பி ப்ரெஸ் லிஸ்ட் பண்ணிட்டாங்க. ஆசிரியர் தேர்வு வாரியம் அறிவிக்கை எண் பதினொன்று எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சின் படி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டிற்கான தமிழ்நாடு ஆசிரியர் தகுதி தேர்வு தாள் ஒன்று பதினஞ்சு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி அன்றும் தாள் ரெண்டு பதினாறு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்றும் நடைபெற்றது. தமிழ்நாடு ஆசிரியர் தகுதி தேர்வு தாள் ஒன்று எவ்வளோ பேர் எழுதியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா இங்கே இந்த இடத்துல கொடுத்துருக்காங்க அந்த டேட்டாஸ் எல்லாமே. அதேமாதிரி இதுக்கான விடை குறிப்புகள் மீதான ஆட்சேபனை தெரிவிக்க அப்ஜெக்ஷன் ட்ராக்கர் யூஆர்எல் ஆசிரியர் தேர்வு வாரிய இணையத்தில் வெளியிடப்படுகிறது. உத்தேச விடை குறிப்புகளின் மீது ஏதாவது உங்களுக்கு அப்ஜெக்ஷன் இருந்துச்சுன்னா அதை வந்து நீங்கள் இருபத்தஞ்சி பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி முதல் மூணு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி பிற்பகல் ஐந்தரை மணி வரை உங்களுடைய அப்ஜெக்ஷன் வந்து பதிவு பண்ணலாம். அப்ஜெக்ஷன் வந்து பார்த்தீங்கன்னா தெரிவிக்கப்படும் விடை குறிப்புகளுக்கு சான்றாவணங்கள் இணைக்கப்படாத முறையீடு பரிசீலனை ஏற்றுக்கொள்ளப்படாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. தபால் அல்லது பிற வழி முறையீடு ஏற்றுக்கொள்ளப்படாது, அவை நிராகரிக்கப்படுவதாக கருதப்படும். அங்கீகரிக்கப்படாத ஆதாரம் மட்டுமே இந்த இடத்துல கொடுத்துருக்காங்க பாரு. ஸ்டாண்டர்ட் டெக்ஸ்ட் புக் ஆதாரம் மட்டுமே அளிக்கப்படும். கையேடுகள், கைட் நோட்ஸ் ஆதாரங்கள் ஏற்றுக்கொள்ளப்படாது. மேலும் பாட வல்லுநர்கள் முடிவே இறுதியானது என அறிவிக்கப்படுகிறது. ஸோ இப்போ ஆன்சர் கீ வந்து ரிலீஸ் பண்ணிட்டாங்க. அந்த ஆன்சர் கீ நம்ம சேனல் அடுத்தடுத்து ஒன் பை ஒன் அப்டேட் ஆகும். ஸோ ஆல்ரெடி அப்டேட் பண்ணியிருக்கேன். இந்த இன்ஃபர்மேஷன் யூஸ்ஃபுல்லாக இருந்தால் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். Manakkar five minutes spot YouTube channel subscribe பண்ணி கீழே ஒரு பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி ஆல்னு வைங்க. ஸோ டெட் ரிலேட்டட் அப்டேட்லாம் நீங்கள் தொடர்ந்து தெரிஞ்சுக்கணும்னா Manakkar five minutes spot YouTube channel subscribe பண்ணி இந்த வீடியோ ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஃபார்வர்ட் பண்ணுங்கள். இதில் டிஸ்கிரிப்ஷனில் கீ ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்துருக்கேன். ஸோ டிஸ்கிரிப்ஷனில் இருக்கக்கூடிய கீ ஆன்சர் செக் பண்ணிக்கோங்க. நீங்கள் எவ்வளோ மார்க் வரீங்க, தமிழுக்கான கீ ஆன்சரு, அதே மாதிரி சோசியல் சயின்ஸு, மேக்ஸ் சயின்ஸு எல்லாத்துக்கான கீ ஆன்சர் இருக்குது. ஷேர் பண்ணிட்டு பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். Manakkar five minutes botany YouTube channel. So வேறு உங்களுக்கு என்ன கீ ஆன்சர் வேணும்னு சொல்லி மறக்காத கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த பெல் பட்டனை மட்டும் இப்படி அமுக்கி வச்சுக்கோங்க. அப்போ தான் வந்து பார்த்தீங்கன்னா நான் அப்டேட் பண்ணுறதெல்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். பக்கத்துலேயே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இங்கே பெல் பட்டன் இருக்குது. ஸோ ஷேர் பண்ணிட்டு பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். Manakkar five minutes botany YouTube channel. So இதான் அப்டேட்டு. Thank you.